Welcome Shana Collection sarees. இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீஸ் பார்த்தீங்கன்னா, இது வெரி சாஃப்டான சாரீஸு, நல்லாயிருக்கும். இந்த சாரீஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டான சாரீஸுங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ செமையாக இருக்கும். அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கு ஃபீலிங் இருக்குது. அவ்வளோ சாஃப்டான சாரீஸ் நல்லாயிருக்கும். சாரீஸு எங்ககிட்ட லிமிட்டான ஸ்டாக்கு தான் இருக்குது. இப்போதைக்கு இந்த சாரீஸ்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப டிமாண்டாக இருக்குது. இந்த சாரீஸ் சீக்கிரமாக கிடைக்க மாட்டேங்குது. இது வேணுங்கிறவங்க இந்த சாரீஸு உங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் இந்த சாரீஸு. லிமிட்டாக ஒரு 30 பீஸ் ஸ்டாக் இருக்குது. இப்போ உங்கள் கையில் மட்டும் ஒரு 10 பீஸ், நான் 5 பீஸோ 10 பீஸோ நான் காட்டுறேன். எது வேணுமோ உங்களுக்கு நீங்கள் சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் சாரீஸ் தான். இதோட ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து இந்த ஃபோட்டோஸில் இருக்க மாதிரி வந்துடும். இவங்க கட்டின சாரீஸ் தான் நல்லாயிருக்கும். இந்த சாரீஸ் வெரி சாஃப்டான சாரீஸு. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டான ஸ்டாக் தான் இருக்குது. சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டான ஸ்டாக் தான் இருக்குது. ஒரு 30 பீஸ் தான் கையில் இருக்குது. உங்கள்கிட்ட ஒரு 5 பீஸை நான் காட்டியிருக்கேன். சீக்கிரம் உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. Thank you. Video பார்த்து நன்றி. Thank you.